Hi, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சூப்பராக ஒரு சட்னி ரெசிபி பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துட்டு அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு வெங்காயம் கட் பண்ணி அதையும் சேர்த்துட்டேன். வெங்காயம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு அதை நல்லா வணக்கிட்டு, வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா வரமிளகாய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு காரத்துக்கு ஏற்ப சேர்த்துட்டு அதையும் நல்லா வணக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா அதை நல்லா வதக்கி விட்டுட்டு, தக்காளி வணங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்த்துட்டு அதை நல்லா வணக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு மூடி தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு தேங்காயையும் சேர்த்து நல்லா வணக்கணும். தேங்காய் தக்காளி எல்லாமே நல்லா வணங்கி வரும்போது கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லியும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. கொத்தமல்லி நல்லா வணங்கணும். உப்பு சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு கொத்தமல்லியெல்லாம் வணங்கினதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தாளிப்புக்கு வந்து எப்பவும் போல் ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு கடலைப்பருப்பு சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தாளித்து கொட்டிட்டிங்கன்னா சூப்பரான கொத்தமல்லி சட்னி ரெடி ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.